வணக்கம், நான் RJ KUMAR. நம்ம இப்போது மெரினா பீச்சில் தாங்க இருக்கோம். இந்தியாவிலே ஏன் ஆசியாவிலே ரெண்டாவது மிகப்பெரிய கடற்கரை மெரினா பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். இங்கேயே தண்ணி மாதிரி பயங்கரமாக தோணுது. இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி மாதிரி இருக்குது, பீச் அங்கே இருக்குது. இங்கேயே தண்ணி நிறைய தேங்கிட்டு இருக்கு. எம்ஜிஆர் சமாதிலாம் தூரத்தில் இருக்குது. அங்கே தான் இப்போ போய் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க என் கூட நம்ம தலைவர் சமாதிலாம் அப்படியே சுற்றி பார்த்துடலாம். இப்படி தலைவர் சமாதியை நோக்கி போகலாம். ஆசியாவிலே ரெண்டாவது மிகப்பெரிய கடற்கரை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னும் தலைவர் சமாதிலாம் தூரத்தில் தான் இருக்குது. அப்படியே நடந்து போயிட்டு பார்த்துடலாம். எவ்வளோ நீளமாக இருக்குது, பயங்கர பெருசு. சாப்பாடு கடைலாம் இங்கேயே இருக்குது. பசி எடுத்து அங்கேயே சாப்பிட்டுக்கலாம். இதுதான் மெரினா பீச்சோட ஸ்விம்மிங் பூல். பூட்டி இருக்கு, உள்ளே போகலாமா தெரியல, தூரத்தில் இருந்தே பார்த்தலாம். இப்போ தெரியுதா? இங்கேயே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் பைக்லாம் இருக்குது. இது இங்கே பே பண்ணி எல்லாம் ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். எவ்வளோ நேரம் வேணுமோ அவ்வளோ நேரம் ரெண்ட்டுக்கு எடுத்து ஜாலியாக சுற்றி பார்த்துக்கலாம். ஸ்மார்ட் பைக்கு இதெல்லாம் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. நுழைவுச்சீட்டு வாங்கும் இடம். இதுதான் ஸ்விம்மிங் பூலோட டிக்கெட் கவுண்டர். இங்கே தான் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போனோம். டிக்கெட் எவ்வளோ? ஐம்பது ரூபா பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு முப்பது ரூபா.
உள்ள ஸ்விம்மிங் பூலில் போகலான்னு பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி லீவா என்னன்னே தெரியல. இன்றைக்கி லீவில் இருக்குது. சரி ஓகே, இன்றைக்கி பார்க்க முடியல. ஸ்விம்மிங் பூல் இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். அப்படியே நேராக போயிட்டு அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, எல்லா தலைவரோட சமாதியும் சுற்றி பார்த்துருவோம். இந்த மெரினா பீச் பேக் சைடில் இருக்கிற டாய்லெட்டு டாய்லெட்லாம் நல்லா நீட்டாக தான் இருக்குது. உள்ளே போயிட்டு வந்தாச்சு. நல்லா நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கே வெஸ்டர்ன் டாய்லெட்டு இருக்குது, நார்மல் டாய்லெட்டும் இருக்குது. நல்லாவே மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்படியே வெளில போயிடலாம். நீங்கள் யாராச்சும் வந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். மெரினா பீச்லேயே டாய்லெட் வசதி எல்லாமே இருக்குது. ஷாப்பிங் பண்ணால் கடைங்களும் நிறைய இருக்குது. உழைப்பாளர் சிலைக்கு பேக் சைடு அப்படியே நாங்கள் அப்படியே கடைங்கள்லாம் பார்த்துடலாம். இங்கே எல்லாமே விற்கிறாங்க, எல்லாமே இருக்குது. எல்லா கடைகளும் இருக்குது. மேக்ஸிமம் நல்லாவும் மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்படியே பார்க்கலாம். உழைப்பாளர் சிலைக்கு பேக் சைடில் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தோட கட்டிடம் இருக்குது. இது பேர் தான் எழிலகம். எல்லா ஐஏஎஸ் அதிகாரிகளும் அங்கே தான் இருப்பாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இங்கே தான் இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா Madras university, university of Madras. இதுதான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. முத முதல்ல தொடங்கப்பட்ட யூனிவர்சிட்டி இந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தான். ரொம்ப பழமையான ஒரு யூனிவர்சிட்டி. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உழைப்பாளர் சிலை. இவங்களுக்கு ஒரு சல்யூட். ஏன்னா நம்ம இந்தியாவோட முதுகெலும்பே பார்த்தீங்கன்னா இந்த உழைப்பாளர்கள் தான். இவங்களுக்கு ஒரு நன்றி. அப்படியே தலைவர் சமாதிக்குள்ளே போயிடலாம் வாங்க. முத முத எம்ஜிஆர் சமாதிக்குள்ளே தான் போக போகிறோம். ஃபஸ்ட்டு போயிடலாம்.
MGR Jayalalithaa memorial hall சமாதிக்குள்ளே போகலாம். இதுதான் எம்ஜிஆர் சமாதியோட என்ட்ரன்ஸ். வந்தாச்சு. உள்ளே போய் அப்படியே சுற்றி பார்த்தலாம். எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட நினைவிடம். ரெண்டு தலைவரோட சிலை இங்கே தான் வச்சுருக்காங்க என்ட்ரன்ஸ்லேயே. பக்கத்தில் இருக்கிறது அண்ணா சமாதி. அங்கே தான் அண்ணா கலைஞர் ரெண்டு பேரும் சமாதி இருக்குது. ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் சமாதி பார்த்துட்டு அப்புறமா அங்கே போவோம். இதுதான் நம்ம தலைவர் M G R, doctor Bharat Ratna doctor M G R Ramachandran. தோற்றம் பதினேழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, மறைவு இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இதுதான் இவர் வாழ்ந்த காலகட்டம். இவரை பற்றி சொல்லி தெரிய வேண்டியதில்லை, ஒவ்வொரு தமிழனுக்கும் தெரியும். இவங்களை பற்றியும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அம்மையார் டாக்டர் புரட்சி தலைவி செல்வி ஜெ ஜெயலலிதா. இவருடைய காலகட்டம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பிறந்திருக்காரு. மறைவு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் இறந்துட்டார். இதுதான் இவருடைய காலகட்டம். அம்மையார் புரட்சித் தலைவி செல்வி ஜெயலலிதா. வாங்க அப்படி உள்ளே போய் பார்த்தலாம். என்ட்ரன்ஸ்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது, அழகாக பண்ணியிருக்காங்க. பாருங்க, இவங்க அருமையாக பத்து ரெஸ்ட் எடுத்துன்னுக்குறாங்க. இங்கே இவ்வளோ பேர் வந்து போயிட்டுருக்காங்க. இவங்க ஜாலியாக தூங்கிட்டு இருக்காங்க. ஓகே, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்படியே தூங்குங்க. இடம்லாம் சுத்தமாக பச்சை பசேல்னு தூய்மையாக வச்சுருக்காங்க.
கட்டிட அமைப்புலாம் அருமையாக இருக்குது. ஆர்கிடெக்சர்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி. எப்பயுமே இங்கே கூட்டம் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நமக்கு முன்னாடி வாழ்ந்து மறைந்த தலைவர்கள், மிக முக்கியமான தலைவர்கள் நம்முடைய பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்களும் முக்கியமானவர். அதுதான் இவ்வளோ கூட்டம் வந்துட்டுருக்காங்க. என்ன என்றைக்கும் இவர் புகழ் வந்து எத்தனை தலைமுறை எடுத்தாலும் மறையவே மறையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு வணக்கம். இன்னைக்கு வீக்கெண்டு கூட கிடையாது, ஆனாலும் எவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க பாருங்க. மக்கள்லாம் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. இவர் ஆரம்பித்த கட்சி தான் ஏடிஎம்கே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பித்தார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம அண்ணா ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருந்தார். அதுலேருந்து ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக அங்கேருந்து பிரிஞ்சு தனியாக ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஸோ இந்த தலைவருக்கு ஒரு வணக்கம். நம்ம அம்மா சமாதி பார்த்தலாம். புரட்சி தலைவி டாக்டர் ஜே ஜெயலலிதா அவர்களுடைய அவர் ஓய்வு எடுத்துக்கிற இடத்துல போய் பார்த்தலாம். ஏன்னா எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க அவர் வந்து மாறிட்டார். மக்கள் வந்து பெரும்பாலும் அவர் இன்னும் மறையல, நம்ம கூட தான் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க தான் நம்முடைய புரட்சி தலைவி ஜெயலலிதா. அவங்க சொன்ன ஒரு வாக்கியம் எல்லாருக்குமே நினைவிருக்கும். மக்களால் நான், மக்களுக்காக நான். அதை தான் அவருடைய இந்த சமாதியிலையும் எழுதியிருக்காங்க. அதை பார்க்கலாம்.
இப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவி நம்ம கூடவும் வாழ்ந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது நமக்கெல்லாம் ஒரு பெருமையாக தான் இருக்குது. அந்த தலைவிக்கு ஒரு வீர வணக்கம். இந்த புரட்சி தலைவிக்கு ஒரு வீர வணக்கம். இதோட நம்ம பிளாக் முடிச்சுக்கலாம். நன்றி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, பாய்.